வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போற ஒரு விஷயம், நீங்க அனுப்பி வச்ச தைச்சியின் உள்ளார்ந்த கட்டமைப்பு அப்படிங்கிற புத்தகத்தை வச்சுதான். நம்மள பலரும் இத பூங்காக்கள்ல பாக்குறோம், ரொம்ப மெதுவா செய்யற ஒரு உடற்பயிற்சி மாதிரி. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய உலகமே இருக்கு.
கண்டிப்பா.
அந்த உள்ளார்ந்த கட்டமைப்பு அப்படின்னா என்ன, அது எப்படி நம்ம மனசு, உடல், அப்புறம் ஆற்றல் இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்குதுன்னு ஒரு முழுமையான விரிவான விளக்கம் பார்க்கலாம்.
நிச்சயமா. இது வெறும் உடற்பயிற்சி கிடையாது, அது ஒரு ஆரம்ப புள்ளிதான். உண்மையான நோக்கம் சீ அப்படிங்கிற உயிர் சக்தியை வளர்க்கிறது.
சீயா?
ஆமா, இந்த சீ தான் தாவோயிச தத்துவத்தோட அச்சாணி. இன்னைக்கு நாம அந்த ரகசியத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமா அவிக்க போறோம்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இதோட வரலாறுல இருந்து ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த மென்மையான பயிற்சி ஆரம்பத்துல இப்படி இல்லையாமே.
இல்லவே இல்ல.
ஒரு காலத்துல ஒரு குடும்பத்துக்குள்ள ரொம்ப ரகசியமா வைக்கப்பட்டிருந்த ஒரு பயங்கரமான தற்காப்பு கலைன்னு புத்தகம் சொல்லுது. சென்வாங்டிங் அப்படிங்கிற ஒரு தளபதி தான் இதை உருவாக்குனதா சொல்றாங்க.
ஆமா, அதுதான் ஆச்சரியமான விஷயம். ஒரு காலத்துல இது போர்க்களத்துல எதிரிகளை வீழ்த்துற ஒரு கலையா இருந்திருக்கு.
அப்போ எப்படி இந்த மாற்றம் நடந்தது?
அதாவது துப்பாக்கிகளெல்லாம் வந்த பிறகு கைகளால சண்டை போடுறதோட தேவை குறைஞ்சு போச்சு. அப்போதான் இந்த கலை மெல்ல மெல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், மன அமைதி அந்த பாதையில பயணிக்க ஆரம்பிச்சது.
ஓஹோ.
அந்த பேர்லயே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. தைச்சி ஸ்வான் அப்படின்னு சொன்னா, ஆமா, ஸ்வான் அப்படிங்கிற வார்த்தைக்கு குத்துச்சண்டைன்னு அர்த்தம்.
சுவான்.
ஆனா இந்த புத்தகம் பேசுறது தைச்சி ஷி குங் பத்தி.
சீகுங்.
ஆமா, சி குங் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆற்றல் வளர்ப்புன்னு அர்த்தம். இங்க நோக்கம் சண்டை போடுறது இல்ல, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஆற்றலை குணப்படுத்துறதுக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் பயன்படுத்துறது.
அப்போ இது வெறும் உடலசைவு மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டாதான் தைச்சிய முழுசா புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க.
புத்தகம் ஊசி அப்படின்னு ஒரு நிலையிலிருந்து ஆரம்பிக்குது. அது என்ன?
அதுதான் எல்லாத்தோட ஆரம்ப புள்ளி. ஊசி அப்படின்னா முழுமையான வெறுமை அல்லது ஒன்றுமற்ற நிலை.
ஒன்றுமற்ற நிலையா?
ஆமா, பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த நிலைன்னு சொல்லலாம். எந்த அசைவும் இல்லாத முழுமையான அமைதி. இந்த வெறுமையிலிருந்து தான் முதல் அசைவு உருவாகுது. அதுதான் தைச்சி.
ஓகே.
இந்த தைச்சி தான் யின் மற்றும் யாங் அந்த ரெண்டு எதிரெதிர் சக்திகளோட முடிவில்லாத ஒரு நடனம்.
நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமே அந்த கருப்பு வெள்ளை வட்டம்.
அதேதான். ஏ அதன பகல், ஆண் பெண், சூடு குளிர் மாதிரி ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல.
இந்த யின் யாங் இயக்கத்துக்கு அடிப்படையா இருக்கிறது தான் அந்த சீ இல்லையா? சீன்னா நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோமே, ஆனா அதுக்கு சரியான அர்த்தம் என்ன? வெறும் ஆற்றல்னு சொல்றது சரியா இருக்குமா?
ஆற்றல்னு சொல்றது ஒரு ஆரம்பம்தான். ஆனா அது அதை விட ஆழமானது. இந்த புத்தகம் அதை ரொம்ப அழகா விவரிக்குது.
சீ அப்படிங்கிறது உயிர் சக்தி, உயிர் மின்சாரம்னு சொல்லலாம்.
உயிர் மின்சாரமா?
ஆமா, நாம சுவாசிக்கிற காத்துல, சாப்பிடுற சாப்பாட்டுல இந்த சீ இருக்கு. ஆனா அத ஆக்சிஜனோ விட்டமினோ பிரிச்சு பார்க்க முடியாது. அது எல்லாத்தோட சாராம்சம்.
சரி.
இந்த சீய நம்ம உடம்புல வளர்த்து அத சீரா ஓட வைக்கிறது தான் தைச்சி மாதிரி தாவோயிசம் பயிற்சிகளோட முக்கிய நோக்கம். இந்த சீயோட இயக்கத்தை தாவோயிசம் 5 நிலைகளா பிரிக்குது.
5 நிலைகளா? அது என்ன?
இது நிஜமான பூதங்கள் இல்ல, ஆற்றலோட வெவ்வேறு குணங்களை குறிக்கிற குறியீடுகள். நீர் போல ஓடுறது, மரம் போல வளர்றது, நெருப்பு போல பரவுறதுன்னு.
ஓகே, இப்பதான் அதோட தத்துவ பின்னணி கொஞ்சம் புரியுது. இப்பதான் இந்த புத்தகம் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருது. நாம பார்க்கிற அந்த வெளிப்புற அசைவுகள்லாம் ஒரு சின்ன பகுதி தான்.
மிக சிறிய பகுதி.
உண்மையான விஷயமே உள்ளார்ந்த வேலை அப்படின்னு சொல்லுது. ஆனா நிறைய பேர் இதை கவனிக்கிறதே இல்லையாமே.
இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான புள்ளி. பல வருஷமா தைச்சி கத்துக்கிட்டவங்களுக்கு கூட அவங்க குரு இத ஒரு ரகசியமா கடைசி நேரத்துல தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனா இந்த புத்தகத்தோட ஆசிரியர் இத முதல் அடியாவே எடுத்து வைக்கணும்னு சொல்றாரு.
ஏன் அப்படி?
ஏன்னா உள்ளுக்குள்ள வேலை செய்யாம வெளியில நீங்க செய்யற அசைவுகள் வெறும் வெற்று நடனம்தான். இந்த உள்ளார்ந்த வேலைக்கு ஒரு 3 படிநிலைகளை அவர் சொல்றாரு.
அது என்ன அந்த 3 படிநிலைகள்?
முதல்ல அமர்ந்த நிலை தியானம்.
Sitting meditation.
ஆமா, இத நுண் அண்ட சுற்றுப்பாதை தியானம்னு சொல்றாங்க. பேர் கொஞ்சம் சிக்கலா இருந்தாலும் விஷயம் சிம்பிள் தான். உங்க உடம்புல ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் பாதை இருக்கு. அந்த பாதையில உங்க கவனத்தை செலுத்தி ஆற்றல் தடையின்றி ஓடுறத உணர்றது தான் இது.
அப்போ இது நம்ம உடம்போட உள் வயரிங்க செக் பண்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. முதல்ல உங்க சொந்த சீய நீங்க உணர ஆரம்பிக்கணும் இல்லையா? அதுக்குத்தான் இந்த தியானம்.
சரி, முதல்ல ஆற்றலை உணர ஆரம்பிக்கணும். அடுத்தது?
அடுத்தது நின்ற நிலை தியானம், ஸ்டாண்டிங் மெடிடேஷன்.
இது எதுக்கு?
இத இரும்பு சட்டை சீக்குங் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றலை உணர்ந்தா மட்டும் போதாது, அந்த ஆற்றலை தாங்குற அளவுக்கு, கையாள்ற அளவுக்கு நம்ம உடம்பு ஒரு வலுவான கொள்கலனா இருக்கணும்.
ஒரு கண்டெய்னர் மாதிரி.
அதேதான். ஒரு குறிப்பிட்ட நிலையில அசையாம நின்னு நம்ம உடம்போட கட்டமைப்ப வலுப்படுத்துறது தான் இது. இது நம்ம எலும்புகள், தசை நாண்கள் எல்லாத்தையும் பலப்படுத்தி ஆற்றல் நம்ம உடம்புல தங்கறதுக்கு ஒரு திடமான அடித்தளத்தை உருவாக்குது.
அப்போ அமர்ந்து ஆற்றலை உணர்றது, நின்னு உடம்ப வலுப்படுத்துறது, மூணாவது தான் தைச்சின் அசைவுகளா?
எக்ஸாக்ட்லி. மூணாவது தான் தைச்சி. அது ஒரு நகரும் நிலை தியானம், மூவிங் மெடிடேஷன்.
ஓகே.
முதல்ல உணர்ந்த ஆற்றலையும் இரண்டாவதா உருவாக்கிய வலுவான கட்டமைப்பையும் ஒன்னா இணைச்சு மென்மையான அசைவுகள் மூலமா வெளிப்படுத்துறது தான் இது. இந்த மூணும் சேரும்போது தான் தைச்சி ஒரு முழுமையான அனுபவமா மாறுது. இல்லனா அது வெறும் உடற்பயிற்சியா நின்னுடும்.
இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இந்த பயிற்சியை இவ்வளோ சக்தி வாய்ந்ததா மாத்துறதுக்கு சில அடிப்படை கொள்கைகள் இருக்கும் இல்லையா? புத்தகம் அதை பத்தி என்ன சொல்லுது? முதல்ல வேரூன்றி இருத்தல் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்களே.
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு கொள்கை. உங்க சக்தி வானத்திலிருந்து வரல, பூமியிலிருந்து வருதுன்னு தைசி சொல்லுது.
பூமியில் இருந்தா?
ஆமா, உங்க கால்களை தரையில ஆழமா பதிய வச்சு ஒரு மரம் எப்படி வேர்விட்டு நிக்குமோ அப்படி பூமியோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். இது உங்களை யாராவது தள்ளினா அசையாம நிக்கிறதுக்கு மட்டுமில்ல, இது ஆற்றல் ரீதியாகவும் உங்களை நிலைப்படுத்துது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்ம நகரத்து அவசர வாழ்க்கையில எப்படி ஒரு மரத்து போல பூமியோட தொடர்பை உணர முடியும்? இது ஒரு மனரீதியான பயிற்சியாக இருக்குமா அல்லது உடல் ரீதியானதா?
அருமையான கேள்வி. இது ரெண்டும் தான். உடல் ரீதியா நீங்க நடக்கும்போது, நிக்கும்போது உங்க பாதங்கள் தரையில படுறது உணர்றதுல ஆரம்பிக்கும். உங்க உடல் எடைய ரெண்டு கால்களுக்கும் சமமா பரப்புவது.
சரி, மனரீதியா உங்க கவனம் கீழ் நோக்கி பூமிக்குள்ள போற மாதிரி கற்பனை செய்யறது. ஆரம்பத்துல இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா செய்ய செய்ய உங்க மனசு அமைதி அடைவதையும் நீங்க நிலையா உணர்வதையும் நீங்களே பார்க்கலாம்.
அடுத்த கொள்கை, ஈர்ப்பு மையத்தை கீழ் டாண்டியனில் வைத்திருத்தல். டாண்டியன்னா தொப்புளுக்கு கீழே இருக்கிற ஒரு ஆற்றல் மையம்னு சொல்றாங்க. நம்ம ஈர்ப்பு மையத்தை அங்க வச்சுக்கிறதுனால என்ன நன்மை?
நம்ம உடம்போட இயற்கையான ஈர்ப்பு மையம் அந்த டாண்டியன் பகுதியில தான் இருக்கு. ஒரு சின்ன குழந்தைய கவனிச்சீங்கன்னா அது ரொம்ப நிலையா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா அதோட ஈர்ப்பு மையம் ரொம்ப தாழ்வா இருக்கும். நாம வளர வளர நம்ம மன அழுத்தம், பதற்றம் இதனால நம்ம ஈர்ப்பு மையம் மெல்ல மெல்ல மார்பு பகுதிக்கு ஏற ஆரம்பிக்குது.
அதனாலதான் நம்ம எளிதா நிலை தடுமாறுறோமா? நிச்சயமா. இந்த புத்தகத்துல ஒரு அருமையான விஷயம் சொல்றாங்க. கோபம் மாதிரி தீவிர உணர்ச்சிகள் வரும்போது உங்க ஈர்ப்பு மையம் மார்பு வரைக்கும் உயர்ந்துடும். அதனாலதான் கோபத்துல நம்ம கை காலெல்லாம் நடுங்குது, நம்மால சரியா நிக்க முடியறதில்லை.
அட ஆமா இல்லையா? கோபம் தலைக்கேறுதுன்னு சொல்றது வெறும் பேச்சு வழக்கில்ல, அது உடலியல் ரீதியா நடக்குதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
தை அந்த ஈர்ப்பு மையத்தை திரும்பவும் அதோட இயற்கையான இடத்துக்கு கொண்டு வருது.
சரி, அடுத்ததா வயிற்றின் அடிப்படையில சுவாசித்தல். இதுவும் ரொம்ப முக்கியமானதா சொல்லப்படுதே.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம இயல்பா மார்பால மேலோட்டமா சுவாசிக்கிறோம். ஆனா அடி வயிற்றால சுவாசிக்கும் போதுதான் நம்ம உதரவிதானம் முழுமையா வேலை செய்யுது.
உதரவிதானம், டயாஃப்ராம்.
ஆமா, இந்த உதரவிதானம் மேலும் கீழும் இயங்கும்போது அடி வயித்துல இருக்கிற ரத்த குழாய்களை மெதுவா அழுத்தி விடுது. இந்த புத்தகம் இத ஒரு இரண்டாவது இதயம்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம். இரண்டாவது இதயன்றது ஒரு பெரிய வார்த்தை. அப்படி என்றால் நாம சரியா சுவாசிக்கிறது மூலமா நம்ம இதயத்தோட வேலையை குறைக்க முடியும்னு சொல்றீங்களா?
நிச்சயமா, அதுதான் இதோட சிறப்பு.
மன அழுத்தத்தால இதய நோய் வர்ற இந்த காலத்துல இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
ஆமா, உதரவிதானத்தோட இயக்கம் ரத்தத்தை இதயத்துக்கு திரும்ப அனுப்புறதுக்கு உதவுது.
இதனால இதயத்தோட சுமை குறையுது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்கள 70% பேர் மார்பு சுவாசம் செய்யறவங்கன்னு ஒரு ஆய்வு சொல்றதா இந்த புத்தகம் குறிப்பிடுது.
அடங்கப்பா.
அடிவயிற்று சுவாசம் நம்ம நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துது, உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துது. இது வெறும் மூச்சு பயிற்சி இல்ல, இது ஒரு மருந்து.
வாவ். கடைசியா ஒரு கொள்கை, முழு உடலையும் ஒருங்கிணைத்தல். என் கைகள் என் கைகள் அல்ல, என் உடலே என் கை அப்படின்னு ஒரு மேற்கோள் இதுல இருக்கு. இந்த வரி எனக்கு ரொம்ப கவர்ந்தது. இதுக்கு என்ன அர்த்தம்?
நாம பொதுவா ஒரு வேலைய கையால செய்யும்போது நம்ம கவனம் கையில மட்டும்தான் இருக்கும். ஆனா தைச்சி அப்படி பார்க்கல. உங்க உடம்பு ஒரு முழுமையான அலகு, ஒரு சங்கிலி மாதிரி.
ஒரு சங்கிலியா?
ஆமா, ஒரு சின்ன அசைவு கூட உங்க கால் விரல்ல இருந்து ஆரம்பிச்சு கணுக்கால், முட்டி, இடுப்பு, முதுகெலும்பு வழியா பயணிச்சு தோள்பட்ட வழியா கைக்கு வரணும். அப்போதான் அது முழுமையான சக்தியோட வெளிப்படும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உங்க கை மட்டும் தனியா வேலை செஞ்சா அதுல ஒரு 10 கிலோ சக்தி இருக்குன்னு வச்சுப்போம். ஆனா உங்க மொத்த உடம்பும் சேர்ந்து ஒரு கை மாதிரி வேலை செஞ்சா அதோட சக்தி 100 கிலோவா இருக்கும். அதுதான் என் உடலே என் கை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம்.
இது கேட்கும்போது ரொம்ப மென்மையாவும் தியானம் போலவும் இருக்கு. ஆனா ஆரம்பத்துல இது ஒரு போர்க்கலைன்னு சொன்னீங்க. இந்த மென்மைக்குள்ள அப்படி என்ன சக்தி மறைஞ்சிருக்க முடியும்?
புத்தகத்துல இத பருத்தியில் சுற்றப்பட்ட எஃகு அப்படின்னு ஒரு அழகான தலைப்புல விளக்குறாங்களே, அது எப்படி சாத்தியம்? அதுதான் தைசியோட உச்சக்கட்ட தத்துவம். வெளிப்புறமா பாக்குறதுக்கு ரொம்ப மென்மையா, தளர்வா, பருத்தி மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அசைக்க முடியாத எஃகு போன்ற ஒரு உறுதி இருக்கும்.
அது சக்தி எப்படி வருது? தசை வலிமையா?
இல்லவே இல்ல. அதுதான் முக்கியமான விஷயம். உடம்ப முறுக்கிட்ட வர்ற தசை வலிமை பதற்றத்தை தான் உருவாக்கும். ஆனா இந்த சக்தி நாம இப்போ பேசின எல்லா கொள்கைகளையும் ஒன்னா சேர்க்கறதுனால வருது.
எல்லாத்தையுமா?
ஆமா, வேரூன்றிய நிலை, ஒருங்கிணைந்த உடல் கட்டமைப்பு, தசை நாண்களோட நெகிழ்வான வலிமை, அப்புறம் செலுத்தப்படுற சீ ஆற்றல், இது எல்லாம் சேரும்போதுதான் அந்த பருத்தியில் சுற்றப்பட்ட எஃகு உருவாகுது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? புத்தகத்துல தடுத்தல், தள்ளுதல் மாதிரியான தற்காப்பு பயன்பாடுகளை பத்தி சொல்றாங்களே, அது எப்படி வேலை செய்யும்?
ஒருத்தர் உங்களை வேகமா வந்து தள்ளுறாருன்னு வச்சுப்போம். நீங்க உங்க தசை வலிமையால அவரை திரும்ப தள்ள முயற்சி செஞ்சா யாருக்கு அதிக பலம் இருக்கோ அவங்க ஜெயிப்பாங்க.
சரி.
ஆனா ஒரு தைச்சி பயிற்சியாளர் அப்படி செய்ய மாட்டார். அவர் எதிரியோட சக்திய நேரடியா மோதி எதிர்க்க மாட்டார். பதிலா அந்த சக்திய மென்மையா ஏற்றுக்கொண்டு அத தான் உடம்பு வழியா
வேரூன்றிய கால்கள் மூலமா?
ஆமா, பூமிக்கு அனுப்பிடுவார். அப்புறம் பூமியிலிருந்து வர்ற எதிர் சக்திய தன்னோட ஒருங்கிணைந்த உடல் அமைப்பு மூலமா அந்த எதிரி மேலேயே செலுத்துவார்.
அப்போ அந்த எதிரிக்கு எப்படி இருக்கும்?
அவருக்கு அவர் ஒரு மனுஷனை தள்ளின மாதிரி இருக்காது, ஒரு பெரிய மரத்தையோ சுவரையோ தள்ளின மாதிரி இருக்கும்.
வெளிப்புறமா பாக்குறதுக்கு எந்த பெரிய அசைவும் நடந்திருக்காது. ஆனா உள்ளுக்குள்ள இவ்ளோ பெரிய ஆற்றல் பரிமாற்றம் நடந்திருக்கும். அதுதான் அந்த அற்புதம்.
கேட்கவே மிரட்டலா இருக்கு. அப்போ இந்த ஆழமான அலசல் மூலமா நாம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, தைச்சி சிக்குங்கிறது வெறும் மெதுவான அசைவுகளோட தொகுப்பு கிடையாது.
கிடையவே கிடையாது.
இது ஒரு ஆழமான தாவோயிச தத்துவத்துல வேரூன்றிய ஒரு பயிற்சி. இது நம்ம மனசு, சுவாசம், உடல் எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான அழகா இயங்க வைக்கிற ஒரு கலை.
சரியா சொன்னீங்க. ஒரு இறுதி சிந்தனையோட இத முடிக்கலாம். இந்த புத்தகம் சொல்லுது, தினசரி பயிற்சியின் மூலமா முழு உடலும் இணைந்த சுதந்திரமான மற்றும் இயற்கையான இயக்கத்தை நாம திரும்பவும் கத்துக்கலாம். இதன் மூலமா நாம இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி, ஒரு பெரிய முழுமையோட நமக்கு இருக்கிற தொடர்பை நாம பிரதிபலிக்கிறோம்.
அருமை.
இது உங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புது. உங்களுக்கான ஒரு கேள்வி இதுதான். நம்ம உடம்பையே இவ்வளவு ஒருங்கிணைப்போடையும் இணக்கத்தோடையும் இயக்க கத்துக்க முடியும்னா, இதே மாதிரியான சிரமம் இல்லாத ஒருங்கிணைந்த செயல்பாட்டின் கொள்கைய நம்ம வாழ்க்கையோட மத்த பகுதிகள்ல, நம்ம வேலையில, உறவுகள்ல பயன்படுத்தினா என்ன நடக்கும்? அது யோசிச்சு பாருங்க.